நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே திருவாரூரை பூர்வீகமாக கொண்டவங்க பெயர் தான் ஷியாமலா தேவி இவங்க சென்னையில் தன் கணவரோட வசித்து வந்துக்கிட்டு இருக்காங்க கணவர் வந்து ஒரு தனியார் நிறுவன ஊழியர் தேவி இப்போது ஒன்பது மாத நிறைமாத கர்ப்பிணி பிரசவத்துக்காக தன்னுடைய தாயார் வீட்டிற்கு போகிறதுக்காக ரயிலில் அவங்க பயணம் இருக்காங்க கடலூர் போகிற ரயில் அது அந்த ரயிலில் போயிட்டுருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு வலிப்பு வந்துடுது வலிப்பு வந்த அடுத்த நிமிஷமே அவங்க மயக்கமும் போட்டிருக்காங்க இதை பார்த்த கணவர் உடனடியாக டிடிஆரை போய் தொடர்பு கொண்டிருக்காரு சார் சார் என் மனைவிக்கு வந்து வலிப்பு வந்துருச்சு அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து ட்ரெயினை நிப்பாட்டுங்க ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும் அப்படின்றாங்க இல்லை சார் நிற்காத உடனே அடுத்த ஸ்டேஷனில் வந்து நான் நிப்பாட்ட சொல்கிறேன் அடுத்து கடலூர் ஸ்டேஷன் தான் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க இல்லை சார் என் மனைவி வந்து நிறை மாத கர்ப்பிணி ஒன்பது மாத கர்ப்பிணி அப்படின்னு சொல்லி அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா டிடிஆருக்கு ஒரே பதட்டம் ஆயிடுச்சு என்ன சார் சொல்கிறீங்க ஒன்பது மாத கர்ப்பிணியா ஐயோ சரி இருங்க நான் அடுத்த ஸ்டேஷன் உடனே வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன் அங்கே ஆம்புலன்ஸையும் வர வச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிடுறாரு உடனே டிடிஆர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை வந்து தொடர்பு கொண்டு தகவலும் தெரிவிக்கிறார் நீங்கள் அடுத்த ஸ்டேஷனான திரிபாதி புலியூரில் வந்து நில்லுங்க நான் வந்து ட்ரெயினை வந்து அங்கே நிப்பாட்டுறேன் ஒரு பேஷண்ட் வந்து இருக்காங்க அவங்க ஒன்பது மாத கர்ப்பிணி அதுக்கு தகுந்த போல வந்து வந்துடுங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபார்மும் பண்ணிடுறாங்க ஸோ அடுத்த வந்து ஸ்டேஷனும் வருது கடலூர் திரிபாதி புலியூரில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில் வந்து நிற்கிது இங்கே ஒரு பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் வந்து நிற்கிறதோ ஒன்றாவது பிளாட்ஃபார்ம் ஆனால் ரயில் வந்து நிற்கிறதோ ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் இதுக்கு இடையில் ஒரு மிகப்பெரிய கேப் ஒன்று இருக்குது இந்த கேப்பில் எப்பட்றா ஒரு பெண்ணை வந்து தூக்கிட்டு வர்றது ஸ்ட்ரெச்சரையும் வந்து தீட்டு போக முடியாது ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அப்படின்ற மாதிரி ஒரே பதட்டத்தில் நின்றுட்ருக்காங்க அந்த நேரம் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லோரும் கேட்குறாங்க இரவு பன்னெண்டு மணி இருக்கும் அப்போ வந்து சொல்கிறாங்க அந்த மாதிரி பொண்ணை தூக்கிட்டு போக முடியல ஸ்ட்ரெச்சர் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருந்த ஒரு சில நல்ல உள்ளங்கள் அங்கேருந்து இறங்கி அந்த ஸ்ட்ரெச்சரை வந்து தூக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த பொண்ணை தூக்கி அந்த ஸ்ட்ரெச்சரை மேலே படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தூக்கி கொண்டு போய் ஆம்புலன்ஸ் கிட்டி வந்து அந்த பொண்ணை வந்து இறக்கி விட்டுறாங்க ஸோ அதுக்கப்புறம் அந்த அப்போ ஆம்புலன்ஸு நேராக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போயிடுறாங்க ஸோ அங்கே அவங்கள செக் பண்ண டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க உடனடியாக வந்து இவங்களுக்கு ஆப்ரேஷன் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க அதுக்கு என்ன பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்குது என்ன அப்படின்னா இங்கே இவங்களை மட்டும்தான் காப்பாற்ற முடியும் குழந்தைய வந்து காப்பாற்ற முடியாது தாய் மட்டும்தான் உயிர் பழப்பாங்க குழந்தைய வந்து எங்களால் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க இதை கேட்ட கணவனுக்கு ஒரே பதட்டம் ஆகிடுது ஐயோ தன் குழந்தையே வந்து பார்க்க முடியாது போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டோம் நம்மளுடைய குழந்தைய வந்து காப்பாற்ற முடியாமல் போகுது அப்படின்ற மாதிரி கன்ஃபார்மாக சொல்ல முடியாது யாராவது ஒரு உயிரை தான் வந்து காப்பாற்றலாம் அளவுக்கு நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க முன்னெச்சரிக்கையாக நீங்கள் இருந்துக்கோங்க நான் அப்புறம் சொன்னால் வந்து நீங்கள் வருத்தப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போயே வந்து கூப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனுக்கு வந்து ரெடியாகுது அங்கே தான் இன்னொரு பிரச்சனையை ஆரம்பிக்குது ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணுற பேஷண்ட்டுக்கு ஸ்பைனல் கார்டில் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் வந்து போடுவாங்க அதாவது வந்து மயக்க மருந்துன்னு சொல்லுவாங்க அந்த மயக்க மருந்து போடுறதுக்கு அவங்க இப்போது விழிப்போட இருந்தால் தான் வந்து அந்த மயக்க மருந்தே வந்து செலுத்த முடியும் இவங்களும் ஆல்ரெடி வந்து மயக்கத்தில் இருக்காங்க வலிப்பு வந்ததால் இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு எப்படி அறுவை சிகிச்சை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் முடிச்சுட்டு இருந்திருக்காங்க அப்போது வந்து மயக்க டாக்டர் வந்து கூப்பிட்டு அவங்கள்ட்ட வந்து கன்சல்ட் பண்ணுறாங்க டாக்டர் இந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து அறுவை சிகிச்சை செய்யணும் ஆனால் அவங்க வந்து வலிப்பு வந்து ஆல்ரெடி மயக்கத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வந்து சொல்லும்போது பரவாயில்ல நான் ரிஸ்க் எடுக்கிறேன் அந்த பேஷண்ட்டை வந்து எப்படியோ காப்பாற்றணும் அதனால் நான் அவங்களுக்கு ஸ்பைனல் கார்டில் இன்ஜெக்ஷனுக்கு பதிலாக அவங்களுக்கு வாய் வழியாக வந்து நான் அந்த மருந்தை வந்து கொடுக்குறேன் நிச்சயமாக அது வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரும் கான்ஃபிடெண்ட்டாக சொல்லியிருக்காரு அவரோட பேச்சை நம்பி அவங்க கொடுத்த அந்த மருந்தையும் வந்து பார்த்திங்கன்னா வாய் வழியாக வந்து கொடுக்குறாங்க அதன் பிறகு ஆப்ரேஷனும் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி அளவில் அந்த பொண்ணோடுக்கு ஆப்ரேஷனும் முடிஞ்சிருது கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு இந்த ப்ராசஸ் எல்லாம் ஆரம்பித்து பன்னெண்டே கால் பன்னெண்டே முக்கான்னு சொல்லிட்டு ஒரு மணிக்கெலாம் வந்து அந்த பொண்ணுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு ஒன்னே கலக்கெல்லாம் அந்த குழந்தைய வந்து மீட்டு எடுத்துட்றாங்க குழந்தை வந்து உயிரோடு தான் இருக்குது பெண் குழந்தை அழகான பெண் குழந்தை இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா அந்த பெண்ணும் வந்து வந்து உயிர் பயிற்சிக்கிறாங்க இந்த விஷயத்த வந்து கணவர்கிட்ட சொல்லணுமே கணவர் ரொம்பவே வந்து ஷா மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறார் அது மட்டும் இல்லை ஒரு தனியார் ஆஸ்பத்திரிலேயே வந்து செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய காரியத்தை இவங்க வந்து செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆன மாதிரி கடலூரில் எல்லாராலும் பேசப்பட்டது இந்த தகவல் அறிந்த மாவட்ட ஆட்சியரான அருண் தம்புராஜை வந்து நேரில் தாய் செய்ய வந்து விசாரிக்கிறதுக்காக வந்து அது மட்டும் இல்லை அங்கே வேலை செஞ்ச மருத்துவர்கள் அதாவது வந்து மயக்க மருந்து டாக்டர் ஆப்ரேஷன் டாக்டர் எல்லாருக்குமே சால்வை அணிவிச்சு அதோடு மட்டும் இல்லாமல் இவங்களோட உயிரை பத்திரமாக கொண்டு வந்தால் அந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்களுக்கும் சால்வை அணிச்சு பாராட்டு வந்து தெரிவித்தாங்க முதல்வரோட பிறந்த நாளான அன்னைக்கு திருவாரூருக்கும் கடலூருக்கும் தொப்புள்கொடி பந்தமாக இந்த நிகழ்வு அமைஞ்சதால் அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் சார்பில் குழந்தைக்கு தங்க மோதிரமும் அணிவிக்கப்பட்டது இந்த மாதிரியான செயல்கள்லாம் வந்து சினிமாவில் தான் நடக்கும் ரியல் லைஃப்லேயே வந்து நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த சம்பவம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கடலூர் மக்கள் இன்றளவும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடி இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்